Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். pasta payasam. இது pasta payasam இல்லை பாஸ்தா கீர் எப்படி வேணாலும் சொல்லலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது கிட்ஸுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஃபெஸ்டிவல் டைம் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது ரொம்ப சூப்பராக ரிச்சாக டிஃப்ரெண்ட்டான ஒரு பாயசம் செய்கிற மாதிரி இருக்கும். இது இப்போ எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். மேக்ரோனி பாஸ்தா 100 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மில்க்கு 400 ml, 100 கிராம்ஸ்க்கு 400 ml milk கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் பவுடர், அதுக்கப்புறம் தேவையான அளவு சுகர் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மில்க் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் நட்ஸு. இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாஸ்தாவை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் 200 ml அளவுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி நல்லா இந்த மாதிரி சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தா எல்லாமே தண்ணிக்குள்ளே ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 2 to 5 minutes நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பாஸ்தா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக குக்காகி வரணும். 5 மினிட்ஸில் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து பார்த்துக்கோங்க வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க பால் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாஸ்தா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தாவை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கிளற வேணாம், லைட்டாக ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பாஸ்தா எல்லாத்தையும் இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். பாஸ்தா ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் நான் எடுத்திருக்கேன். 400 ml milk நம்ம பாயசம் பண்ணும்போது 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம்.
மில்க் பவுடரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏலக்காய் பவுடர் சுகர் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் பவுடர் இப்போ ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 50 கிராம்ஸ் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்துட்டு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு 2 டைம்ஸ் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மில்க் பவுடர் ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக திக்காகி வரும். நீங்கள் வேணால் கண்டென்ஸ் மில்க் அப்புறம் கஸ்டர்ட் பவுடர் இதெல்லாம் கூட ஆட் பண்ணலாம். ஆனால் இப்போது நான் அதெல்லாம் ஆட் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கிரேட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி கூட நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது நான் ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி பாயசம் செஞ்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இதே அளவுகளை 2 மடங்காக ஆக்கி அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக வரும், சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் இப்போ நான் சர்வ் பண்ணிக்கிறேன். நல்லா சூடான டேஸ்ட்டான சூப்பரான பாயசம் ரெடி ஆயிடுச்சு. pasta payasam ரொம்ப டேஸ்ட்டாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு தேவையான வீடியோஸ் ஏதாச்சும் வேணும்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.